லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தை நான்கு தலைப்புகளின் கீழே நம்ம வந்து தியானிக்க போகிறோம். தெய்வீக சுகத்திற்கான அடிப்படை காரியங்கள் என்னென்ன, இது முதலாவது தலைப்பு. இரண்டாவதா, உனக்கு உண்டான எல்லாவற்றையும் நீ இழந்துவிட்ட சூழ்நிலையில் நீ என்ன செய்ய வேண்டும். மூன்றாவதாக, கர்த்தருடைய ஆலோசனையை நீ தள்ளிவிட்டால் உனக்கு என்ன நேரிடும். நான்காவதாக, உன்னிடத்திலே அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டியதாக உள்ளதா, நீ என்ன செய்ய வேண்டும். இந்த தலைப்புகளின் கீழே நம்ம வந்து தியானிக்க போகிறோம். முதலாவதா, தெய்வீக சுகத்திற்கான அடிப்படை காரியங்களை குறித்து நம்ம ஒன்று முதல் பத்து வசனங்களில் நம்ம வந்து படிக்கலாம். ஒன்று முதல் பத்து வசனங்களில் இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் சொஸ்தமாகிற சம்பவம் இருக்குது. அதிலிருந்து நம்ம தெய்வீக சுகத்திற்கான அடிப்படை காரியங்களை வந்து நம்ம படிக்கலாம். முதலாவதா, அந்த நூற்றுக்கு அதிபதி வந்து ஒரு ரோம அரசாங்கத்தில் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வேலை பார்க்கிற ஒரு மனுஷன். அவன் ஆனால் தன்னை தாழ்த்துகிறத நம்ம பார்க்கலாம். ஆறாவது ஏழாவது வசனத்தில், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை அப்படின்னு சொல்லி இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய அறிக்கையை நம்ம பார்க்கலாம். அவரோட தாழ்மையை அவர் வெளிப்படுத்துகிறத நம்ம பார்க்கலாம். இதுதான் நம்ம வந்து தெய்வீக சுகத்திற்கான அடிப்படை காரியங்களில் முதலாவதாக உள்ளது. நம்மை நாம் தாழ்த்தும் பொழுது அந்த தெய்வீக சுகத்திற்கு நம்ம வந்து ஒரு தகுதியானவங்களாக நம்ம வந்து மாறுறோம். இரண்டாவதாக, நூறு பேருக்கு அவன் அதிபதியாக இருந்திருந்தால் அவன் ஒரு ஞானவானாக இருந்திருக்க வேண்டும். அவன் ஆனால் தன்னுடைய ஞானத்தை அவன் பயன்படுத்தவில்லை. தன்னுடைய வேலைக்காரன் வந்து அவன் வியாதியாக இருக்கும் பொழுது அவனை குணப்படுத்துறதுக்கு எத்தனையோ வைத்தியர்கள் அவனுக்கு தெரிந்தவர்கள் இருந்திருக்கலாம். அவர்களுடைய நாட்டிலே அவரை சுகப்படுத்துவதற்கு அநேக காரியங்கள் அவனுக்கு தெரிந்திருக்கலாம். ஆனாலும் அவன் இயேசு கிறிஸ்துவை அவன் வந்து நம்பி தன்னுடைய அறிவை அவன் பயன்படுத்தாமல் இயேசு கிறிஸ்துவை அவன் வந்து நம்பினான். அதுதான் தன்னுடைய அறிவை பயன்படுத்தாமல் இருக்கிறது. அது ஒரு அடிப்படை காரியங்களில் ஒன்றாக நம்ம வந்து படிக்கலாம். இந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு யூதனாக இல்லாதிருந்தும் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக அவன் விசுவாசித்தான். இந்த விசுவாசம்தான் இன்னொரு ஒரு அடிப்படை காரியங்களில் அவனுக்கு தெய்வீக சுகத்தை கொண்டு வந்ததற்கான ஒரு மூல காரணமாக இருந்தது. நூற்றுக்கு அதிபதியிலிருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம், முதலாவதாக நான் என்னை தாழ்த்த வேண்டும், பின்பு என்னுடைய அறிவை நான் பயன்படுத்தக்கூடாது, மூன்றாவதாக நான் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக நான் விசுவாசிக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் என்னிடத்தில் இருந்ததுன்னா நான் தேவனிடத்தில் அந்த தெய்வீக சுகத்தை நான் முழுமையாக என்னால் அனுபவிக்க முடியும்.
இந்த மூன்று காரியங்கள் உங்களிடத்தில் இருந்ததுன்னா தேவன் உங்களுக்கு அந்த தெய்வீக சுகத்தை கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு சிறிய சாட்சி எனக்கும் உண்டு. ஒரு முறை நான் வந்து பல்வலினால் மிகுந்த வேதனைப்பட்டேன். அப்பொழுது வந்து நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் என்ன செஞ்சேன்னா, நான் ஜெப் நான் ஜெபம் பண்ணேன். என்னுடைய அறையிலே நான் தனித்து இருக்கும் பொழுது நான் ஜெபிச்சேன், இப்படியா ஆண்டவரே எனக்கு வந்து உம்முடைய சுகம் எனக்கு வேண்டும். நான் எத்தனையோ பைபிளில் காரியங்களை நான் படிச்சிருக்கிறேன், எத்தனையோ பேருக்கு நீங்கள் சுகம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சுகத்தை நீங்கள் தரணும். என்னிடத்துல பணம் இருக்கிறது, நான் இதை கொண்டு நான் வந்து இதற்கென்று ஒரு மருந்தை நான் வந்து எடுக்கலாம், டாக்டர்கிட்ட போகலாம், ஏதாவது காரியங்களை நான் செய்ய முயற்சி செய்யலாம். ஆனால் இதெல்லாம் வந்து அப்புறம் முதலாவது நான் உங்களை விசுவாசிக்கிறேன். நீங்கள் அன்னைக்கு செஞ்சது உண்மைனா இன்றைக்கும் எனக்கு சுகம் கொடுக்க நீங்கள் வல்லவராக இருக்கிறீங்க. எனக்கு நீங்கள் தான் சுகம் கொடுக்கணும், நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஜெபிச்சுக்கிட்டே இருந்து நான் ஒரு நிலைமையில் நான் படுத்துட்டேன். எனக்கு வலி தாங்க முடியல. அது இன்னும் அதிக அதிகமாக வலிக்க ஆரம்பிச்சது. இருந்தாலும் நான் விடாப்பிடியாக நான் அப்படியே ஜெபிச்சுட்டே அப்படியே படுத்துட்டேன். ஒரு நிலையில் ஒரு தெய்வீக வல்லமை என்னை வந்து நிரப்பினது. அப்போ வந்து அதிலிருந்து ஒரு முழுமையான ஒரு சுகத்தை நான் வந்து என்னால் அனுபவிக்க முடிஞ்சது. நான் அதுக்கப்புறம் எனக்கு பின்பதாக ஒரு நாளும் இப்போ வரைக்கும் எனக்கு அந்த வலியானது மீண்டும் என்னை வந்து துன்பப்படுத்தலை அந்த அளவிற்கு. அதிலிருந்து நான் தேவனுடைய காரியங்களில் இப்படி இருக்க நான் வந்து கற்றுக்கொண்டேன். தேவன் என்னிடத்துல இதைத்தான் எதிர்பார்க்குறாரு. நான் என்னை தாழ்த்தி அவரிடத்துல நான் வரணும். என்னுடைய அறிவை என்னுடைய மூளையை நான் யூஸ் பண்ணி நான் காரியங்களை செய்யாமல் நான் அவரை அண்டிக் கொண்டு அவரை நம்பி நான் அவரிடத்துல நான் வரணும். மூன்றாவதாக நான் அவரை விசுவாசிக்க வேண்டும். அவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும்னு நான் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமே அவரால் இந்த தெய்வீக சுகத்தை அவரால் கொடுக்க முடியும். இப்படி இது வந்து ஒரு சின்ன காரியம், இது வந்து ஒரு ஒரு சின்ன வழியாக இருக்கலாம். ஆனால் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் நீங்கள் ஒருவேளை கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை அநேக டாக்டர்களால் குணப்படுத்த முடியாத ஒரு வியாதிகளில் நீங்கள் அகப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் சோதித்து பாருங்கள், நீங்கள் வந்து கர்த்தரை விசுவாசித்து பாருங்கள். நீங்கள் உங்களை தாழ்த்தி உங்களுடைய அறிவை நீங்கள் வந்து பயன்படுத்தாமல் அவரை முழுமையாக நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா நிச்சயமாய் நம்முடைய இயேசு கிறிஸ்துவினால் அன்றைக்கு அற்புதத்தை செய்த தேவனால் இன்றைக்கும் உங்களுக்கு சுகம் சுகத்தை கொடுக்க முடியும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் பெருக்கி நீங்கள் அதை வந்து கர்த்தரிடத்திலே அதை செயல்படுத்த முயற்சிப்பீர்களானால் உங்களுக்கும் நிச்சய சுகம் உண்டு. ரெண்டாவதாக இந்த நாயினூர் விதவை அந்த சம்பவத்தை வந்து நம்ம பனி பதினோராவது வசனத்திலிருந்து நம்ம படிக்கலாம். பதினாறாவது வசனத்தை வரைக்கும் அந்த சம்பவம் வந்து எழுதப்பட்டிருக்குது. இதிலிருந்து சில காரியங்களை நம்ம வந்து கற்றுக்கொள்ளலாம். நமக்கு உண்டான எல்லாவற்றையும் நம்ம இழந்துட்டோம்னா நம்ம அந்த சூழ்நிலையில் தேவன் நமக்கு எப்படி உதவி செய்கிறவராக இருக்கிறார்னு நம்ம இந்த காரியத்திலிருந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ள முடியும். இந்த நாயினூர் விதவை இவங்க வந்து முதலாவது அவங்க வந்து ஒரு விதவை, அப்படியானால் அவங்களுக்கு வந்து கணவன் இல்லை. அடுத்ததாக அவங்களுக்கு இருக்கிற ஒரே மகன், வேற குழந்தைகள் இல்லை. அந்த ஒரு மகனும் வந்து மரித்து போகிறான். அந்த மரித்த மகனைத்தான் வந்து கொண்டு வரும் பொழுது இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து அந்த பாடையை கிட்ட வந்து தொட்டு அந்த நாயினூர் விதவையை பார்த்து மனதுருகி வந்து அழாது என்று சொல்லி, வாலிபனே எழுந்திருன்னு சொல்லி அந்த பிரேதத்தை பார்த்து சொல்லும் பொழுது அவன் வந்து உயிரோடு எழும்புகிறத நம்ம படிக்கிறோம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய வல்லமை நிரூபிக்கணுங்கிறதுக்காக அந்த வாலிபனை உயிரோடு எழுப்பலை. அவரோட உயிர் உயிர்த்தெழுவதற்கு உயிர்த்தெழ பண்ணுவதற்கு முக்கியமான காரணம் அந்த விதவையை பார்த்து அவர் மனதுருகினார். அந்த பதிமூணாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி அந்த அந்த வார்த்தையை சொல்லுகிறத நம்ம பார்க்குறோம். அந்த விதவை அவளுக்கு உண்டான எல்லாவற்றையும் இழந்தாள். தன்னுடைய கணவனை இழந்தாள். தனக்கு ஒரே மகனாக இருக்கிறவனையும் அவள் இழந்தாள். அவளுக்கென்று ஆதரவாக யாருமே இல்லை, எதுவுமே இல்லை. அவள் வந்து தனித்து விடப்பட்டவளாக இருக்கிறாள். அவளுக்கென்று எந்த ஆதரவும் கிடையாது. ஒரு நிர்கதியான ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இயேசு கிறிஸ்து பார்க்கும் பொழுது அவர் மனதுருகுகிற தெய்வமாக இருக்கிறார். அவளுக்காக தன்னுடைய முதலாவது அற்புதத்தை, முதலாவது உயிர் உயிர்த்தல பண்ணுகிற ஒரு அற்புதத்தை அவளுக்காக அவர் செய்கிறார். ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்களா? எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்களா? யாருமே எனக்கு இல்லை, நான் வந்து எல்லாராலும் கைவிடப்பட்டவன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு அவர் நிச்சயமாய் மனதுருகுகிற தெய்வமாக இருக்கிறார். உங்களுக்காக எப்பேற்பட்ட ஒரு அற்புதத்தையும் செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு உண்டான எல்லாவற்றையும் நான் இழந்திருந்தாலும், ஒருவேளை என்னுடைய பிஸ்னஸில் நான் எல்லாவற்றையும் இழந்திருந்து நான் நிற்கதியாய் நான் இருக்கலாம், நான் தனித்து விடப்பட்டவனாக இருக்கலாம், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவனாக இருக்கலாம். ஆனால் என் மேலே மனதுருகுகிற ஒரு தெய்வம் உண்டு. அவர் இயேசு கிறிஸ்து. அவர் நிச்சயமாய் என்னை அதிலிருந்து விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒன்றே ஒன்று, ஒரே காரியம், நான் அவரை விசுவாசிக்க வேண்டும். அவர் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று நான் நம்பினால் போதும். அவர் நிச்சயமாய் நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் என் மேலே மனதுருகுகிற தெய்வம் என்னை அதிலிருந்து விடுவிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.